அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் பிரியாணி, அதுவும் பாஸ்மதி ரைஸில் எப்படி உதிரி உதிரியாக அடி பிடிக்காமல் சரியான பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தம் முறையில் தான் ஆக்கியிருக்கோம். குக்கரில் ஆக்கல, கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். ஸோ அத்தன்டிக் பாய் வீட்டு ஸ்டைலில் ஒரு சூப்பரான பாஸ்மதி ரைஸ் பிரியாணி, அதுவும் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு பாஸ்மதி ரைஸ் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கப்பு வந்து எந்த இதில் அளக்குறோமோ அதையே வந்து தண்ணிக்கும் மெஷர்மெண்ட் கொடுத்துக்கலாம். இப்போ அந்த அரிசியை ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். நான் ஒரு மீடியம் சைஸ் லாங் ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் நீளமாக எடுத்தாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் இது வந்து ஊறட்டும் சைடில். நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். மொத்தமாக ஒரு கால் கிலோ அளவுக்கு தான் நான் அரிசி எடுத்தேன். ஸோ அதனால் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் இது மாதிரி சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ சிக்கன் ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூனுக்கும் ரொம்ப கம்மியாக வந்து பார்த்திங்கன்னா பட்டை ஏலக்காய் கிராம்பு தூள், அதாவது பிரியாணி மசாலா, அதோட கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை, அதோட கொஞ்சமாக வந்து புதினா இலை. இந்த மாதிரி நம்ம மேரினேட் பண்ணி வச்சோன்னா மசாலா நல்லா சிக்கன்லேயே இறங்கும். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தயிர் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. சேம் இதே ப்ரொசீஜர் தான் நாங்கள் மட்டன் பிரியாணி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜானுக்கும் செய்வோம். ஸோ இதே மெத்தடில் நீங்கள் எந்த விதமான பிரியாணி நான்வெஜ்ஜில் செஞ்சாலும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்துட்டு மேரினேட் பண்ணி ஒரு five minutes to ten minutes ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு இதை குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு விசிலே போதும். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து அந்த பேசன்லேயே அலசி ஊற்றிக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், சிக்கனே நல்லா தண்ணி விடும். இப்போ இதை மூடி போட்டு கரெக்டாக ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதிலே நல்லா வந்து குக் ஆகிரும். இப்போ நெக்ஸ்ட்டு நான் வந்து பெரிய சைஸ் குக்கர் எடுத்திருக்கேன். இது ஜஸ்ட் நம்ம பாத்திரம் மாதிரி தான் யூஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம், அடிகனமாக இருக்கிறதுனால. இப்போ இந்த குக்கர் காஞ்சதும் மூணு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதோட ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா காயட்டும். காஞ்சி வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கிறேன். இதை லைட்டாக வந்து பொரியட்டும். பொரிஞ்சதும் ரெண்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு கோல்டன் ப்ரௌனாக வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்ல கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வந்து பொன்னிறமாக வதங்கணும். ஸோ இந்த வதங்குறது ரொம்ப முக்கியம். இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், அதாவது நிறக்க ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா ரெண்டுமே ஜஸ்ட்டு ஒரு கால் கால் கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி இதோட பச்சை வாசனை போகணும். அடுத்து மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மூணு தக்காளி பழங்களை சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி நீங்கள் கட் பண்ணும் போதே குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வதங்கிரும். இந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆகி வதங்கணும். ஒரு டூ மினிட்ஸ் ஆகும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து இதை வதக்கி விட்டுருங்க. அடி கொஞ்சம் கூட பிடிக்கல பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து அடி பிடிக்கலனாலே உங்களுக்கு ஃபைனலாக ரைஸும் அடி பிடிக்காது. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். பிரியாணி மசாலா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஒரு டீஸ்பூன் வந்து சிக்கனோட சேர்த்துருக்கோம். இந்த பிரியாணி மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, பட்டை ஏலக்காய் கிராம்பு தான். இது எந்த அளவில் அரைக்கணும்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடியோனா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. இப்போ அது வதங்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம ஆல்ரெடி ஒரு விசில் வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா வந்து குக் ஆகிருக்கு. இன்னுமே நம்ம ரைஸோடு போட்டு வேக வைக்கும் போது நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ சிக்கனை மட்டும் வடித்து இந்த மசாலாவோட சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல மசாலா வந்து சூப்பராக சாந்துரும் இந்த பெரட்டல்லையே. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சிக்கன் வந்து வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் வந்து அரிசி அளந்தோமோ அதில் ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம சேர்க்கணும். தண்ணி கரெக்டாக சேருங்க. கூட சேர்த்தா வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும், கம்மியாக சேர்த்தாலும் வேகாத மாதிரி ஆயிடும். இப்போ அந்தளவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம ஒரு அரை எலுமிச்சை பழத்தில் ஒரு கால்வாசி அளவுக்கு மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சொட்டு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு நம்ம நல்லா அரிசியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து ஊற போட்டிருந்தோம் அரிசியை. ஸோ அந்த மாதிரி ஊற போட்டு வைக்கும் போது உங்களுக்கு நெட்டு நட்டாக வரும் அரிசி. இப்போ ஜஸ்ட்டு ஒரு டைம் வந்து இதை கலந்து கொடுத்துருங்க, எல்லா மசாலாவோடையும் வந்து இது சேர்கிற மாதிரி. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கலந்து கொடுத்தோன்னா மூடி போட்டு விசில்லாம் போட வேணாம், ஜஸ்ட் வெயிட் போடாமல் ஜஸ்ட் மூடி மட்டும் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் இதை அப்படியே வந்து குக் பண்ணி எடுத்துருங்க. இப்போ கரெக்டாக ஒரு செவன் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அரிசியும் சோறும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஈக்குவல் ஆகி வந்திருக்கும். இப்போ ஒரே ஒரு தடவை மட்டும் லைட்டாக பெரட்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நெய் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த நெய் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஒரே ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு இதை நம்ம தம் வச்சிடலாம். எப்போ தண்ணியும் அரிசியும் ஒரே இதை வந்து கலந்து வருதோ அப்போயே நம்ம தம் போட்டுடலாம். கரெக்டான ஸ்டேஜ் அதுதான். ஸோ ஈக்குவலைஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டுடலாம். தம் வந்து பார்த்திங்கன்னா நான் வெயிட் போடாமல் ஜஸ்ட்டு மூடி மட்டும் போட்டுட்டு தம் வைக்க போகிறேன். பாருங்கள், நான் வெயிட் போடல. இப்போ கீழே இந்த மாதிரி தோசைக்கல் வச்சுட்டு அடுப்புலேயே இருக்கக்கூடிய இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு இப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் அந்த தம்மில் இருந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை திறக்கவே திறக்காதீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சுட்டு அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டோட்டலாக வந்து பத்து நிமிஷம் தம் போட்டாச்சு, பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டாச்சு. ஸோ இப்போ பாருங்கள், சூப்பராக அரிசி நெட்டு நெட்டாக வந்து உங்களுக்கு வெந்து வந்திருக்கு. ஸோ செம்மையாக கரெக்டான டெக்ஸ்சரில் உதிரி உதிரியான பாய் வீட்டு ஸ்டைல் பாஸ்மதி சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட அடியில் அடி பிடிக்கவே இல்லைங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பாஸ்மதி ரைஸ் பிரியாணி ட்ரை பண்ணிட்டீங்கன்னா இந்த மெத்தடில் கரெக்டான அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம உதிரி உதிரியாக சூப்பராக இருந்தது. ஸோ கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.